ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அருமையானவர்களே, இந்த நாட்கள் விசேஷமாக கிறிஸ்மஸ் சீசன். அந்த கிறிஸ்மஸ் சீசன்ல ஒரு ரீசன் இருக்க வேண்டும் என்பது குறித்து மறந்துவிடக்கூடாது. ஆகவே அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தானவர் இந்த உலகத்துல பிறந்தார், சரீர பிரகாரமாக வந்தார் பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு நம்ம மீட்பதற்காக. ஆகவே ரோமர் புஸ்தகம் அருமையாக சொல்லப்படுகிறது, அவர் தாவீதின் வம்சத்துல பிறந்தார், ஆவின்படி தேவனுடைய சுதன் என்று, ஆவின்படி தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தனால பலமா ரூபிக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம், அந்த லூக்கா 2ஆம் அதிகாரத்துல நல்ல சம்பவங்களை நாம் படிக்க முடியும். இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு அது மிகவும் சிறப்பானது என்பதை குறித்து நன்றாக நாம் அநேக பாடங்கள் மூலமாக கற்றுக்கொண்டு வருகிறோம். அருமையானவர்களே, லூக்கா 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல வாசிக்கிறேன். அவள் தான் முதற் பேறான குமாரனை பெற்று சத்திரத்தில் அவர்களுக்கு இடமில்லாத இருந்தபடினாலே பிள்ளைய துணிகளிலே சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள். சத்திரத்திலே இடமில்லையா? சரித்திரத்திலே இடம் உண்டு. அல்லேலூயா. நல்ல அருமையான ஒரு டாபிக். சத்திரத்துல இடம் இல்லையா? சரித்திரத்துல இடம் உண்டு. இயேசு கிறிஸ்தானவர் பிறந்த நாட்களில அகஸ்து ராயனால் முதல் முதல் உலகம் முழுவதும் குடிமதிப்பு எழுதப்படும் நாட்களில அவர் மூலமா கட்டளை பிறந்தது. அந்த நாட்டுல அற்புதமாக தேசாதிபதியா இருந்த சீரியா நாட்டின் சிரேனியு தேசாதிபதியா இருந்தார். இந்த முதல் குடிமதிப்பு உண்டாயிற்று. அந்நாட்களில யோசேப்பும் அவர்களும் அதோடு கூட உலகத்தில் இருக்கிற அனைவரும் தங்கள் தங்கள் ஊர்களுக்கு போனார்கள். எருசலேமில, யூதாவில, பெத்லகேம் என்றதான ஒரு கிராமத்துக்கு போய்கொண்டு இருக்கிற வேளையில பிரசவ காலம் நேரிட்டது. அப்பொழுது சத்திரத்துல இடம் தேட பார்த்தார்கள், இல்லை. இங்கிலீஷ் பைபிள்ல it is no room, no room.
ரூமே இல்லையா? சத்திரத்தில் இடம் இல்லை. ரட்சகர் பிறக்கும் பொழுது சத்திரத்தில் இடம் இல்லை, பட் சரித்திரத்தில் இடம் உண்டு. அந்த நாள் அகஸ்து ராயனால் கட்டளை பிறந்தது. தேசாதிபதி ஆகிய சீரியா நாட்டில சிரேனி அவருடைய நாட்களில குடிமதிப்பு எழுதப்படும் காலம், இயேசு கிறிஸ்தானவர் பிறக்கிற ஒரு நேரம். சொன்ன இல்லைங்களா? தாவீதின் வம்சத்துல மாம்சத்தின்படி பிறந்தவர், ஆவின்படி தேவனுடைய குமாரன் என்று பரலோகத்திலிருந்து வந்தவர். பைபிள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சத்திரத்தில் இடம் இல்லையா, சரித்திரத்தில் இடம் உண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்தானவர் பிறந்த பிற்பாடு BC AD, கிமு கிபி, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்ற கால குறிப்புகள் சரித்திரம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. சரித்திர நாயகன் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்தானவர். எனவே அந்த இயேசு கிறிஸ்தானவர் நம்முடைய இரட்சகர், சரித்திர நாயகனாக இயேசு இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு டேட்டு சொல்லணும்னா அவர்தான் காரணம். அந்த கேலண்டர் இயேசுதான் காரணம். டேட்டு அவர் இல்லாமல் டேட் இல்லை. டேட் இல்லாம அவர் இல்ல, அவர் இல்லாம டேட் இல்லை. கிமு கிபி சரித்திரத்தை இரண்டாக பிரித்தவர். கிறிஸ்துவுக்கு பின்னதாக எழுதப்பட்டது கால குறிப்புகள், கிறிஸ்துவுக்கு முன்னதாக கணக்கிடப்பட்டது கால குறிப்புகள். எனவே சரித்திர நாயகனாக திகழ்ந்தார். ஆகவே அவருக்கு இடமில்லை. யோவான் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல கூட, அவரோ அவருக்கு சொந்தமானதுல வந்தார், அவர்கள் அவர் அறியவில்லை. இடமில்லை, அந்த இடத்துல இடமில்லை. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, மகிமின் கர்த்தரை அவர்கள் அறிந்திருந்தார்களானால் அவர் சிலுவையில் அறிந்திருக்க மாட்டார்கள். சத்திரக்காரனுக்கு தெரியவில்லை அவர் இயேசு என்று தெரியவில்லை, அவர்தான் ரட்சகர் என்று தெரியவில்லை, அவர்தான் உலகத்தை சிருஷ்டித்தவர் தெய்வம் என்று தெரியவில்லை. குழந்தையா பிறக்கும் பொழுது அந்த சத்திரக்காரனுக்கு விளங்கவில்லை, புரியவில்லை, தெரியவில்லை இதுதான் ரட்சகர் என்று. தெரிந்திருந்தால் எல்லாரையும் துரத்தி விட்டு எல்லா ரூமையும் ஆண்டவர் கொடுத்தார். பட் சத்திரத்தில் இடம் இல்லையா, சத்திரத்தில் இடம் இல்லையா, சரித்திரத்தில் இடம் உண்டு. இயேசு கிறிஸ்தானவர் சரித்திரத்தில் இடம் உண்டு. உலகத்தில் அதிக நாட்களாக ஒரு மாதமாக 2 மாதங்களாக கொண்டாடப்படுகிற பண்டிகை எது என்றால் கிறிஸ்துமஸ்.
கிறிஸ்துமஸ், கிறிஸ்துவனுடைய பிறப்பினுடைய செய்தி உலகமெங்கும் கோடிக்கணக்கில் செலவிட்டு, லட்சக்கணக்கில் செலவிட்டு, கின்னிஸ் புஸ்தகத்துல சாதனை படைக்கிற அளவுல அவருடைய பிறப்பினுடைய சிறப்பு உலகத்துல சிறந்ததாக கொண்டாடப்படுகிற ஒரு பெரிய பண்டிகை, பெரிய பிறப்பு, விஷ் ஹாப்பி பர்த்டே அன்னு சொல்ற அளவுல உலகமே இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை அமைந்திருக்கிறது பார்க்க. ஏனென்றால் சரித்திர நாயகன் இந்த உலகத்துல பிறந்ததுனால சத்திரத்துல இடம் இல்லையா, சரித்திரத்துல இடம் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, நம்ம நாட்டில அற்புதமாக பி.ஆர். அம்பேத்கர் அவர்களுக்கு நாம் சல்யூட் பண்ண வேண்டும். சட்டத்தை இயற்றினவர், எழுதினவர். அவர் சிறுவனா இருக்கும் பொழுது அவர் பள்ளியில படிக்கிற நாட்களில இந்த ஸ்கூல்ல அவர் டேபிள் மேல உட்கார வைக்க மாட்டாங்க, ஸ்கூல்ல உள்ளுக்குள்ள கூட அனுமதிக்க மாட்டாங்க. அவர் சிறுபான்மையை சேர்ந்தவர், தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவர் என்று சொல்லி தரையில உட்கார வைப்பார்கள். அந்த நுழைவாய் வாசல்ல உட்கார வைப்பார்கள். முடிஞ்சாக்கா அவர் கீழே கூட உட்கார வைப்பார்கள் தரையில. அவர் தரையில ஸ்கூல்ல இடம் இல்லை, தாழ்ந்த இனத்தை சேர்ந்தவர். ஆகவே நீ வெளியே இருந்து தான் படிக்கணும். அந்த கதுவாண்டு இருந்து, ஜன்னலா இருந்து, ஜன்னல் கிட்ட இருந்து அந்த பலகணி வழியாக பார்த்து, அந்த போர்டை பார்த்து, அந்த வார்த்தையை கேட்டு தரையில கூட உட்கார்ந்து எழுதுவார் அவர், பலகை இல்லாததுனால. ஆனால் அவருக்கு இடம் இல்லை, இடம் கொடுக்கவில்லை. பட் அன்றைக்கு ஸ்கூல்ல இடம் இல்லை, இன்றைக்கு சரித்திரத்திலே அவருக்கு இடம் உண்டு. சரித்திரத்தில் இடம் உண்டு. அவர் இல்லாம ஸ்கூல் இல்லை. இப்போ அவருடைய பாட புத்தகம் இல்லாமல், அவருடைய புகைப்படம் இல்லாமல், அவர் போட்டோ இல்லாமல் ஸ்கூல் இல்லை. ஸ்கூல்ல அவர் போட்டோ, சட்டமன்றத்தில் அவர் போட்டோ, கோர்ட்டில் அவர் போட்டோ, சுப்ரீம் கோர்ட்டில் அவர் போட்டோ, அரசாங்க அலுவலகங்களில அவர் போட்டோ, அநேக சின்ன சின்ன கடைகளில, ரோடுகளில் இருக்கிற, ரோட்டோரமா இருக்கிற கடைகளில, வீடுகளில, சிலருடைய பாக்கெட்ல, புத்தகங்களில, யூனிவர்சிட்டி வெளிநாடுகளில அவருடைய போட்டோ உண்டு, அவருடைய படம் உண்டு, அவருடைய புத்தகங்கள், அவர் எழுதின அத்தனையும் சட்டங்கள் உண்டு, சட்ட திட்டங்கள் உண்டு. அவரே சட்டத்தை இயற்றினவர். அதிகமாக அந்த சட்டங்கள் இன்றைக்கு ஒவ்வொன்றாக செயல்படுத்துகிறது. அரசியல்வாதிகள் அவர்தான் அவர்களுக்கு தலைவராக இருக்கிறார்.
எனவே அவர் இயற்றிய எழுதிய புத்தகங்கள் அநேக அரசியல்வாதிகளுக்கு வழிகாட்டியாக அமைந்து விட்டது. அன்றைக்கு ஸ்கூல்ல இடம் இல்லை, இன்றைக்கு அவர் இல்லாம ஸ்கூல் இல்லை. சரித்திரத்துல இடம் பிடித்தவர்கள், சட்டத்தை ஏற்றினவர், அரசாங்கம் எப்படி செய்ய வேண்டும் என்று சட்டத்தை ஏற்றினவர். தவறு செய்தால் என்ன தண்டனை, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொன்றும் குறித்து ஒரு சட்டத்தை எழுதி வைத்தார் என்றால் அது அருமையாக BR Ambedkar தலைவர். அவரை சிலர் நாடுகளிலே தெய்வமாக கொண்டாடுகிறார்கள், கும்பிடுகிறார்கள், வணங்குகிறார்கள். தலைவனாக, வழிகாட்டியாக, அற்புதமாக கொண்டாடப்படுகிற ஒரு தெய்வமாக கூட நம்ம நாட்டில் பார்க்கிறாங்க. காரணம், இடம் இல்லை. எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்துல ஆவணமாகவே நீங்கள் தள்ளப்பட்டு இருக்கிறீங்களா? நீங்க ஒதுக்கப்பட்டு இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து உன்னை ஒரு சரித்திரம் படைக்கிற ஒரு மனிதனாக மாற்று, ஒரு சரித்திரம் சாதிக்கிறவனாக மாற்றுவார். BR Ambedkar தலைவர், சல்யூட் அவருக்கு. அவரை போல தலைவன் இந்த உலகத்துல ஒரு மனிதனும் இல்லை. அந்த அளவுல அவர் பேரை விட அவர் படித்த பட்டத்தை எழுதணும்னாக்கா ஒரு A4 சீட்டு வேணும் போல தெரியுது. அந்த அளவுல அவருடைய படிப்பு. எனவே போதித்தவன் கூட அன்றைக்கு ஸ்கூல்ல இடம் இல்லை என்று போதித்தவன் கூட அவரை விட கால்வாசி கூட படிச்சிருக்க மாட்டான் அந்த ஆசிரியர். ஆகவே அந்த அளவுல இடமில்லாத இடத்துல இடம் BR Ambedkar அவர்களுக்கு இடம் கிடைத்தது. அற்புதமாக மகாத்மா காந்தி நம்முடைய நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர். அவருக்கும் ஒரு சல்யூட். அவரும் ஒரு சரித்திரத்துல முக்கியமாக அமைந்து விட்டார். அவர் குஜராத்தில் பிறந்தவர். அற்புதமாக நம்முடைய நாட்டுக்கு தந்தை என்று கூட சொல்றாங்க இல்லையா காந்திஜி அவர்களை, மகாத்மா காந்திஜி அவர்கள். லண்டன்ல படித்தவர், சவுத் ஆப்பிரிக்கால குடியேறினவர், சங்கத்தை ஆரம்பித்தவர், போராளி மனுஷனாக வாழ்ந்தவர். ஒரு முறை அவர் ட்ரெயின்ல போய் கொண்டு இருக்கிறார், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல. ஒருத்தன் திடீர்னு அவரை கீழே தள்ளி விட்டான். உனக்கு தகுதி இல்லை, நீ அடுத்த நாட்டை சேர்ந்தவன், இந்த சீட்ல உட்கார்றதுக்கு, இந்த ட்ரெயின்ல ஏறத்துக்கு தகுதி இல்லை என்று தள்ளிவிட்டான். அன்றைக்கு அவர் ஒரு புரட்சி ஆரம்பித்தார். ஒரு புரட்சி ஆரம்பித்து அற்புதமாக எல்லாரும் ஒரே மனிதன் தானே, எல்லாருக்கும் சரி சமானம் என்று சொல்லி ஒரு புரட்சி ஆரம்பித்து செயல்படும் பொழுதுதான் இந்தியாவின் மேல ஒரு ஞாபகம் வந்தது, அவருக்கு கவனம் வந்தது. நம்ம நாட்டை ஆண்டு கொண்டிருந்த பிரிட்டிஷ்காரனுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை உண்டாக்கிட்டார் மகாத்மா காந்தி அவர்கள். நம்முடைய நாட்டில் போராடி கொண்டிருந்த ஒரு பெண்மணி சுதந்திரம் வேணும் என்று லட்சுமி பாய் அவர்கள், அந்த அம்மா போராட்டத்தில் இருந்த பிற்பாடு பிரிட்டிஷ்காரனுடைய கொடுமை தாங்க முடியாமல் சிறைச்சாலையில போட்டு ஆகாரம் இல்லாமல் அந்த அம்மா வருத்தப்பட்டு மிகவும் போராடி தான் ஜனங்களுக்காக நம்ம நாட்டுக்காக போராளியாகவே மரித்து விட்ட அந்த தாய்க்கு ஒரு சல்யூட். இதை பார்த்த மகாத்மா காந்தி அவர்கள், நம்ம நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு போராளியா நாம ஏன் போராடக்கூடாது என்று அங்கிருந்து படையெடுத்து நம்ம நாட்டுக்கு வந்தவர் தான். நம்ம நாட்டுல போராடினார், போராடினார், போராடினார். எல்லாமே ஒற்றுமையா இருக்கணும், எல்லாமே சரி சமானம் என்று சட்ட திட்டங்களை கொண்டு வந்து சுதந்திரத்தை வாங்கி தந்தவர் பிரிட்டிஷ்காரனை வெளியேறு, வெள்ளக்காரனே வெளியேறு என்று சொல்லி விரட்டி விட்டார். அவருக்கு இடம் இல்லை என்று அன்னைக்கு ட்ரெயின்ல தள்ளினவன் இன்னைக்கு ட்ரெயின்லையும் எல்லா இனத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஒரே சமம்தான், எல்லாருக்கும் ஒரே சமம்தான். ஜாதி மாதம் பேதம் எதுவும் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று நம்ம ஸ்கூல்ல படிக்கும் பொழுது ஜனகன மனகன பாட்டு பாடுறோம் இல்லையா, தீர்மானம் எடுக்கிறோம் இல்லையா? இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் அண்ணன் தம்பிகள், அப்பா அம்மா, உறவுகள் எல்லாருமே ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள் என்று சட்ட திட்டங்கள் எழுதினவர்கள், சொன்னவர்கள். அவர் அன்றைக்கு ட்ரெயின்ல இடம் இல்லைன்னு தள்ளினா அவருக்கு இடம், அவரும் ஸ்கூல்ல தான் ஒரு படம் இருக்கும், ஸ்கூல்ல இருக்கும், பஸ்ல இருக்கும், சட்டமன்றத்தில் இருக்கும், சுப்ரீம் கோர்ட்ல இருக்கும், ஹை கோர்ட்ல இருக்கும், சட்டமன்றத்தில் இருக்கும், சட்ட புத்தகங்கள் இருக்கும். இன்னைக்கு BR Ambedkar அவர்களும் மகாத்மா காந்தி அவர்களும் அவருடைய சிலைகளை பாருங்க, ரோடுகளில பெரிய பெரிய கோட்டையாக கட்டி அதுக்கு முன்னதாக அவருடைய சிலைகளை வைத்திருப்பார்கள். அற்புதமாக எத்தனை கோடிக்கு அவர்களுடைய சிலையை செய்து வைத்திருப்பார்கள். ஏன் நாட்டுக்கு தெரிவிப்பார்கள். பாட புத்தகங்களிலே, சட்ட திட்டங்களிலே, சட்ட புத்தகங்களிலே, ஊடகங்களிலே, அநேக இடங்களிலே அவர்களுடைய புகைப்படம் இல்லாமல் பாட புத்தகமும் இல்லை, சட்டமன்றங்களும் அலுவலகங்களிலும் ஆபீஸும் ரோடுகளில் இருக்கிற சிறு கடைகளில் கூட அவங்களுடைய போட்டோ, பணத்துல அவர் போட்டோ, உங்க பாக்கெட்ல அவர் போட்டோ, பேங்க்ல அவர் போட்டோ, எந்த கடையில பார்த்தாலும் அவர் போட்டோ இல்லாம இருக்கார். இடம் இல்லையா? இடம் உங்க பாக்கெட்ல அவருக்கு இடம் உண்டு. எனக்கு அருமையானவில்லை, இடம் இல்லை சத்திரத்திலே, பட் சரித்திரத்திலே இடம் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில கூட தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில எந்த இடத்துல இடம் இல்லை? வேலை ஸ்தலத்துல இடம் இல்லைன்னு துரத்திட்டாங்களா? உன் சொந்த பந்தங்கள் உன்னை துரத்திட்டாங்களா இடம் இல்லை என்று? என் வீட்டு வாசப்படி கூட வர தகுதி இல்லை என்று விரட்டி விட்டார்களா? ஸ்கூல்ல, காலேஜில், பல இடங்களில உன்னுடைய படிப்பு தாழ்மை, அல்லது நீ தாழ்த்தப்பட்டவன், அல்லது ஒதுக்கப்பட்டவன், ஒன்றுக்கும் உதகாதவன் என்று ஒதுக்கி வைத்தார்களா? கர்த்தர் அவர்கள் முன்னதாக உன் தலையை உயர்த்துவார். ஒரு சரித்திரம் படைக்கிறவனாய், சாதிக்கிறவனாய், தேசத்துல ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறவனாய் உன்னை உருவாக்குகிற கர்த்தர் உண்டு. ஏனென்றால் சத்திரத்தில் இடமில்லை அவருக்கு, சரீரத்தில் இடம் பிடித்தவர் இயேசு கிறிஸ்தானவர். அவர் இல்லாம சிருஷ்டி இல்லை, அவர் இல்லாம உலகம் இல்லை, அவர் இல்லாம வாழ்க்கை இல்லை, அவர் இல்லாம நானும் கூட இல்லை. இயேசு இல்லாம எனக்கு எத்தனையோ உள்ளங்களில இல்லங்களில இயேசு கிறிஸ்துமஸ் நாட்கள்ல நீங்க போய் பாருங்க, கடை தெருவுக்கு போய் பாருங்க, சேட்டு அந்த கிறிஸ்துமஸ் அந்த தலையில போடுற கேப், கிறிஸ்துமஸ் வேண்டிய பொருட்கள், அந்த பொம்மைங்க, அந்த மாட்டுக்கொட்டா மாதிரி செஞ்சு அழகு சாதனமாக செய்கிற குடும்பங்கள் சந்தோஷமாக செய்வார்கள். அதை விற்பனை செய்கிறவர்கள் ஒரு சேட்டு, ஒரு இஸ்லாமியர், ஒரு இந்துக்கள், ஒரு கிறிஸ்தவர்கள், எந்த மதத்தை சேர்ந்தவர்களும் வியாபாரம் செய்கிறத பார்க்கிறோம். பொருட்களை வாங்கி கேலண்டர் வியாபாரம், அந்த கிறிஸ்துமஸ் ட்ரெஸ் வியாபாரம், கிறிஸ்துமஸ் அலங்காரம் படுத்துக்க வேண்டிய லைட்டுகள், ஸ்டார்கள், கோடி கோடியாக வியாபாரம் நடக்கிறத பார்க்கிறோம். எல்லாருமே கொண்டாடுகிற ஒரு பண்டிகை கிறிஸ்துமஸ். எல்லாருடைய உள்ளத்திலையும் சரித்திர நாயகனாக இயேசு கிறிஸ்தானவர் இருக்கிறார். சரித்திரத்தை இரண்டாக பிரித்தவர், சரித்திரத்தை எழுதினவர், சரித்திர நாயகன், சத்தியத்தின்படி பிறந்தவர், சத்தியமுள்ள தேவன் இயேசு கிறிஸ்தானவர் இன்றைக்கு எல்லாருடைய உள்ளத்துல இருக்கிறார். எல்லாருடைய உள்ளத்துல இருக்கிறார்.
என்ன சொல்ல போனா சொல்லக்கூடாது, பட் சொல்ல வேண்டும். சாரா கடையிலும் கிறிஸ்துமஸ் ஸ்டார் வைத்திருக்கிறான். எனது டாஸ்மாக் கடையில, மது கடைகளில, அநேக இடங்களில ஸ்டார் ஜீசஸ் கொண்டாடுகிறான். குடிக்கிற இடத்துல கொண்டாடுறான். அந்த இடத்துல போடக்கூடாது, பட் அந்த இடத்துல கூட அவன் கொண்டாடுறான். ஏன் சொல்றேன்னா, எல்லாருடைய உள்ளத்துல இடம் பிடித்தவர் இயேசு கிறிஸ்து. எல்லாருடைய இல்லத்துல இடம் பிடித்தவர் இயேசு கிறிஸ்து. சரித்திர நாயகன் அன்னைக்கு சத்திரத்துல இடமில்லை, பட் எல்லாருடைய உள்ளத்துல இன்றைக்கு இருக்கிற உலகத்துல 800 கோடி மக்கள் இருக்கிறார்கள். எல்லார் உள்ளத்துல ஜீசஸுக்கு இடம் உண்டு. ஜீசஸ் அவர் பிறந்தது, it is season, Christmas days season, but இயேசு பிறந்தது reason. You, we are reason. நம்ம பிறந்தது கூட ஒரு ரீசன் தான். ஆகவே இடம். ஒரு பக்தன் பாட்டு பாடினார், என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டு மகனே உன்னுள்ளத்தில். என் இயேசு உன்னை தேடுகிறார், இடமுண்டு மகளே உன்னுள்ளத்தில். மார்த்தாள் வீட்டில் இடம் கொடுத்தார், மரித்த லாசர் உயிர்த்தெழுந்தார். என்ன அருமையான பாடல் இல்லையா? தேவ பிள்ளையே, உன் இருதயத்தில் இடம் கொடு. அநேகர் இல்லத்துல வைத்திருப்பார்கள் பெரிய படம். இல்லத்துல மிக முக்கியமானதுதான். ஆனா உன் உள்ளத்துல வரணும். உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் இயேசு வந்தார் என்றால் நீயும் ஒரு சரித்திர படைக்கிறவனாய், சாதிக்கிறவனாய். நாம சாக பிறந்தவர்கள் அல்ல, சாதிக்க பிறந்தவர்கள். சாதிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும். அருமையாக தலைவர் பி.ஆர். அம்பேத்கர் அவர்களை போல, மகாத்மா காந்திஜி அவர்களை போல இந்த தலைவர்கள் நமக்கு முன்மாதிரியா இருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ தலைவர்கள் உங்களுக்கு முன்மாதிரியா இருப்பார்கள். அத்தனை தலைவர்களுக்கு ஒரு role model. It is wonderful leader. ஆச்சரியமான தலைவர் ஜீசஸ். அவர் சொன்னார் இல்லையா, மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29, 30 ஆகிய வசனங்களிலே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிற என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள்.
ஒரு தலைவனா நீங்க எந்த துறையில இருந்தாலும் அதுக்கு வேண்டிய ஆலோசனை it is Bible. அவரிடத்துல கற்றுக்கொள்ளலாம். அந்த தலைவர் அந்த கற்றுக்கொண்டாதான் நம்ம வாழ்க்கையை மாறும். ஆகவே இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடுத்த அத்தனை பேர்களுடைய வாழ்க்கையில மாற்றம் உண்டாயிற்று. இந்த செய்தியை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட இயேசுவுக்கு இடம் கொடுத்ததுனால உங்க வாழ்க்கை மாற்றப்பட்டு இருக்கிறது, உயர்த்தப்பட்டு இருக்கிறது, அழகுபடுத்தி இருக்கிறார், மதிப்பு மரியாதை சரித்திரம் படைத்திருக்கிறீர்கள். இயேசுவுக்கு இடம் கொடுத்தவர்கள் இந்த உலகத்துல பாருங்க, பாடி இருக்கிறாங்க, பாடல்கள், கேசட்ல, வீடியோ, அவங்களுடைய புத்தகங்கள் எழுதப்பட்டது, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு அமைக்கப்பட்டது. ஹாஸ்டல் வைத்திருக்கிறார்கள், ஸ்கூல் வைத்திருக்கிறார்கள், காலேஜ் வைத்திருக்கிறார்கள், அனாதை இல்லங்கள், அனாதை பிள்ளைகளுக்கு அப்பா அம்மாவாக விளங்கி இருக்கிறார்கள். பெரிய பெரிய பைபிள் காலேஜ், பெரிய பெரிய ஸ்தாபனங்கள், பெரிய பெரிய ஒவ்வொரு துறைகளிலும் அவர்கள் அரசாங்கத்திலும் பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறார்கள். இயேசு என்னை உயர்த்தினார், இயேசுவுக்கு இடம் கொடுத்ததனால் என்று. தேவ பிள்ளையே, நீ இடம் கொடுப்பாயானால் உன் வீட்டுக்கு ஆண்டவர் வர ஆயத்தமா இருக்கிறார். ஆகையினாலே அன்றைக்கு சகேயு இடம் கொடுத்தார். லூக்கா 19 அதிகாரம் 1 முதல் 10 வசனங்களிலே அவர் உள்ளத்துல இல்லத்துல இடம் கொடுத்தார், ரட்சிக்கப்பட்டார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அநியாயத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டார். ஆண்டவர் ரட்சித்தார் சகேயுவை. இரண்டாவதாக பேதுரு வீட்டுல இடம் கொடுத்தார். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 14 வசனத்துல தன்னுடைய மாமிக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தார். மாமின் ஜுரத்தை நொடி பொழுதுல சுகமாக்கினார். குஷ்டரோகியாகிய சீமோன் அவனுடைய வீட்டுல இடம் கொடுத்தார். ஆண்டவர் அற்புதமாக அவனுடைய குஷ்டரோகத்தை நீக்கினார். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 3 முதல் 9 வாக்கியங்களை நாம் வாசிக்கிறோம். அற்புதம், இடம் கொடுத்தவருடைய வீட்டுல ஆண்டவர் அற்புதம் செய்தார். அருமையான ஜெபாலய தலைவர்கள் வீட்டில் இடம் கொடுத்தார்கள். யாவீர் தன்னுடைய மகள், 12 வயதுள்ள மகள் உயிர் பெற்றால், உயிர் தெழுந்தாள். ஆண்டவர் உயிரோடும் எழுப்பினார். அருமையானவர்களே, மார்த்தாள் மரியாள் வீட்டில் இடம் கொடுத்தார்கள், அவள் உள்ளத்துல இடம் கொடுத்தார்கள். மரித்து போன லாசரை 4 நாள் ஆயிற்றும் உயிரோடு கூட எழுப்பினார். லூக்கா 10ஆம் அதிகாரம் 38 முதல் 42 வசனங்களில வாசிக்கிறோம். அவங்க உள்ளத்துல இடம் கொடுத்தாங்க, இல்லத்துல இடம் கொடுத்தாங்க. தேவன் அந்த வீட்டை ஆசீர்வதித்ததை பார்க்கிறோம். அருமையானவர்களே, 3 காரியங்கள், ஆச்சரியமான காரியங்கள், இடம் கொடுத்த இடங்கள், இடம் கொடுத்த நபர்கள். சரித்திரத்துல சத்திரத்துல இடம் இல்லை, சரித்திரத்தில் இடம் பிடித்தவர் இயேசு கிறிஸ்தானவர். கெத்செமனே தோட்டத்துல இரவெல்லாம் போய் ஜெபம் பண்ணுவார். அந்த தோட்டக்காரன் அவரை டிஸ்டர்ப் பண்ணல, இடம் கொடுத்தான். ஜெபிக்கட்டும், இந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரர், எனக்கு தெய்வம், இந்த உலகத்துக்கு சிருஷ்டிகர், இந்த உலகத்தை உண்டாக்கினவர் அவர்தான் என்று அவரை டிஸ்டர்பே பண்ணல. கெத்செமனே தோட்டத்துல இரவெல்லாம் ஜெபிப்பார். அந்த தோட்டத்துல அவர் கண்ணீர் வடித்தார், வேர்வை சிந்தினார், ரத்தம் சிந்தினார். தோட்டக்காரன் கேட்கவில்லை, இடம் கொடுத்தான். அற்புதமாக இன்றைக்கும் அந்த ஒலிவ மரங்கள் எருசலேமில் இருக்கிறது. இரண்டாவதாக அவர் கடைசி நாட்கள்ல மரிக்கும் பொழுது பவானியாக செல்லுவதற்கு கழுதைய வேண்டும் என்று சீடர்களை அழைத்து, உங்களுக்கு எதிராக இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், கழுதையும் கழுதை குட்டியும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகள் அவுத்து கொண்டு வாங்க எனக்காக. ஏன் என்று கேட்டால், ஏன் அவுக்கிறீர்கள் கழுதை என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு வேணும்னு சொல்லுங்க. அவன் சைலண்ட் ஆயிட்டான். கழுதை கூட இடம் கொடுத்தது ஆண்டவர். மூன்றாவதாக பஸ்காவை, கர்த்தருடைய பந்தியை எங்க ஆசரிக்க வேண்டும் என்று சீடர்களை கேட்ட பொழுது, நீங்க நேர் தெருவுக்கு போங்க, ஒருத்தன் தண்ணீர் எடுத்து கொண்டு வருவான், குடம் குடம் தண்ணீர் எடுத்து கொண்டு வருவான் குடத்துல, அவன் பின்னாடி போய் கேளுங்க, போதகர் பஸ்காவை ஆசரிக்க விரும்புகிறார், ஸ்தலம் வேணும். அவன் மேலிட்ட அறைய அருமையாக்கி ஆயத்தம் பண்ணி உங்களுக்கு கொடுப்பான். ஏன் என்று கேட்கவில்லை, யார் என்று கேட்கவில்லை, இடம் கொடுத்தான். அவர்களெல்லாம் ஆசீர்வாதம். இன்னும் அநேகர் வேதத்தில் உண்டு. நீங்க இடம் கொடுத்திருப்பீங்க, உங்க வீட்டை சபைக்கு கொடுத்திருப்பீங்க, எவ்வளோ சொத்து உங்களுக்கு சேர்ந்திருக்கும். அருமையான தேவ பிள்ளையே, இந்த உலகத்தில் இயேசு இருக்கும் பொழுது சொன்னார் ஒரு வார்த்தை, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, நரிகளுக்கு குழிகள் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டார். அந்த இயேசு உன்னை தேடுகிறார். அந்த இயேசு உன் உள்ளத்தை தேடுகிறார். அந்த இயேசு உன் உள்ளத்தை தேடுகிறார். இதோ வாசப்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட பிரவேசித்து போஜனம் பண்ணுவேன். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் வசனம் 1 முதல் சில வாக்கியங்களை பார்க்கும் பொழுது ஒரு வாக்கியம் வசனம் சொல்லப்படுகிற அற்புதமான ஒரு வார்த்தை, மனுஷனிடத்துல ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார். 3ஆம் வசனம், மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரு சத்தத்தை கேட்டு, அது இதோ மனுஷரிடத்துல தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்துல அவர் வாசமா இருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களா இருப்பார்கள், தேவன் தாம் அவரோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார் என்று சொல்லப்படுது. எனக்கு அருமையான கர்த்தருடைய ஜனமே, அற்புதமாக இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. என்ன சொல்லப்படுகிறது என்றால், தேவன் மனிதனோடு கூட வாசம் பண்ணுகிறவரார். தேவன் மனிதனோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார். சத்திரத்தில் இடமில்லை, சரித்திரத்தில் இடம் உண்டு. பட் உன் உள்ளத்தில் இடம் உண்டா என்று ஆண்டவர் தேடுகிறார். அன்றைக்கு ஆதாம் ஏவாள் இருவருமோடு கூட ஆண்டவர் வாசம் பண்ணினார். சந்திய வேளையில ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் தேவன் தாம் ஜனங்களோடு கூட வாசம் பண்ணினார். இன்றைக்கும் அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அந்த தேவன் நம்மோடு கூட இருக்க விரும்புகிறார். அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே சத்திரத்தில் இடமில்லை, பட் சரித்திரத்தில் இடம் உண்டு. உனக்கு பூமியில இடம் இல்லையா? பூமியில இடம் இல்லையா? சொந்தக்கார மத்தியில் இடம் இல்லையா? நண்பர்கள் மத்தியில் இடம் இல்லையா? தள்ளப்பட்டு இருக்கிறீங்களா? ஒதுக்கப்பட்டு இருக்கிறீங்களா? ஓரமா இருக்கிறீங்களா? உங்கள் தேவனிடத்துல இடம் உண்டு, பரலோகத்துல இடம் உண்டு, பரிசுத்த ஸ்தலம் உண்டு. அந்த தேவன் நமக்கு சரித்திர நாயகனா இருக்கிறார். அவரே நமக்கு வழிகாட்டியா இருக்கிறார். அவரே நமக்கு முன்மாதிரியா இருக்கிறார். சாதிக்க பிறந்தவர்கள் நாம், சாக பிறந்தவர்கள் அல்ல. சரித்திரத்தில இடம் உண்டாக்க வேண்டும். நாம் தரித்திரமுள்ளவர்களாக பிறந்தாலும் சரித்திரமுள்ளவர்களாக மரிக்க வேண்டும். ஆகவே சத்திரத்தில் இடம் இல்லையா? சரித்திரத்தில் இடம் உண்டு. இந்த உலகத்தில் இடம் இல்லையா? பரலோகத்தில் உங்களுக்கு இடம் உண்டு. அந்த இயேசு உனக்காக தேடி வந்தா, உன்னை தேடி வந்தா, அந்த இயேசு உனக்காக பிறந்த வந்தா, அந்த இயேசு உனக்காக இந்த உலகத்துல வெளிப்பட்டார். அந்த இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை கேட்ட உங்களை யாவரும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் சித்தமானால் இன்னொரு தலைப்பில் நாம் சந்திக்கலாம். God bless you. God bless you.